தேநீர் குடிக்கணும் குடிக்கணும்னு ஒரு தூண்டுதல் வருதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சார் என்னால் tea குடிக்காமல் இருக்க முடியாது சார், அஞ்சு தடவை ஆறு தடவை நான் குடிப்பேன். அந்த அஞ்சு தடவை ஆறு தடவை குடிக்க வைக்கிறது தேயிலையினுடைய சத்தா இல்லை இங்கே கொடுக்கக்கூடிய தேநீர் பால் பாயாசமான்னு எனக்கு மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நல்லா யோசித்து பார்த்தால் அப்படி குடிக்கக்கூடிய ஆளுங்கள்ட்ட, ரெகுலராக நான் tea குடிப்பேன்னு சொல்லக்கூடிய ஆளுங்கள்ட்ட வெறும் சக்கரை தண்ணியை குடிங்க, அவங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவர்களை தூண்டுவது தேயிலை அல்ல, வெறும் இனிப்பு. அதில் அந்த பாலும் இனிப்பும் சேர்ந்து அந்த பாலினுடைய ஒரு புரதமும் அந்த இனிப்பும் சேர்ந்து ஒரு பாயாச உணர்வு இருக்கு இல்லையா, அதுதான் இவர்கள் ஆயாசத்தை போக்குவதாக நினைத்து கொண்டிருக்காங்க. ஆனால் உண்மையில் தேயிலையினுடைய பயன் அப்படின்னா அந்த தேநீரில் இருக்கக்கூடிய அந்த கருஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கறது அல்லவா அந்த கஷாயத்தில். அந்த கருஞ்சிவப்பு நிறம் ஒரு ஃபீனாலிக் காம்பவுண்ட், அது மிகச்சிறப்பானது. உடலுக்கு பல வகையில் பயன் தரக்கூடியது. சர்க்கரையிலிருந்து புற்று வரைக்கும் பயன் தரக்கூடிய கருது கூறுகள் அந்த வெறும் தேயிலையில் இருக்குது. அப்போ நம்ம தேநீர் குடிக்கிறதா இருந்தால் அதை வெறுமனை ஒரு தேயிலை கஷாயமாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதை பச்சை தேநீராக குடிக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது சிறப்பு தேநீர்கள், நல்ல மூலிகை தேநீர்கள் நம்மளே பயன்படுத்தலாம். நம்ம வீடுகளில் ஒரு ஒவ்வொரு வீட்லேயும் நல்ல சிறப்பு மூலிகை தேநீர்களை தயாரிக்கக்கூடிய பக்குவம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் முதல்ல.